காரைக்காலில் அரசு மருத்துவமனையில் அமைச்சர் திடீர் ஆய்வு. நோயாளிகளின் புகாரை அடுத்து கழிவறை வரை சென்று நேரில் பார்வை. பெண் நோயாளிகள் பாதுகாப்புக்கு ஏற்பாடு செய்ய அமைச்சர் சந்திர பிரியங்கா அதிகாரிகளுக்கு உத்தரவு. காரைக்கால் அரசு மருத்துவமனையில் அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் புதுச்சேரி போக்குவரத்து துறை அமைச்சர் சந்திர பிரியங்காவிடம் கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் காரைக்காலில் நடைபெற்ற அதிகாரிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு பின் காரைக்கால் அரசு மருத்துவமனையில் அமைச்சர் சந்திர பிரியங்கா திடீர் ஆய்வு செய்தார். அரசு மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவு, மகப்பேறு சிகிச்சை பிரிவு, பொது நோயாளிகள் சிகிச்சை பிரிவு உள்ளிட்ட பகுதிகளில் ஆய்வு செய்தார். அப்போது அங்கு சிகிச்சை பெற்று வரும் நோயாளிகள் தங்களுக்கு சரியான படுக்கை வசதி, கழிப்பிட வசதிகள் இல்லை எனவும், பிரசவத்திற்காக சேர்க்கப்படுபவர்களின் உதவியாளர்களுக்கு தங்குவதற்கு போதிய வசதி செய்யப்படவில்லை எனவும், இதன் காரணமாக இரவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் உள்ளதாக அமைச்சர் சந்திர பிரியங்காவிடம் தெரிவித்தனர். அவற்றையெல்லாம் கேட்டறிந்த அமைச்சர் சந்திர பிரியங்கா மருத்துவமனையில் உள்ள கழிவறைகளுக்கு நேரடியாக சென்று பார்வையிட்டார். இதனை அடுத்து பொதுமக்களின் குறைகளை உடனடியாக செய்து தர வேண்டும் என சுகாதாரத்துறை செயலர் டாக்டர் அருண், சுகாதாரத்துறை இயக்குனர் ஆகியோருக்கு உத்தரவிட்டார். மேலும் செயல்படாமல் உள்ள நோயாளிகளின் உதவியாளர்கள் தங்கும் மையத்தையும் செயல்படுத்தவும் உத்தரவிட்டார். அமைச்சர் திடீரென்று அரசு மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொண்டது அங்கிருந்த மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியது.